திகைக்க வைக்கும் காண்டோ, திகைக்க வைக்கும் comforts. Chettinad Burgundy, just 5599 per square foot.
அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் புது புது படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும். லைக் that நேத்து விநாயகர் சதுர்த்திக்கு என்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா, SK Sivakarthikeyan உடைய சீமராஜா படம் ரிலீஸ் ஆச்சு. samantha நடிப்புல யூட்டன் படங்கள், இந்த இரண்டு படங்களுமே நேத்து ரிலீஸ் ஆச்சு. சீமராஜா படம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து அந்த படத்துக்கு அதிகமான மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் மதுரையில பிரம்மாண்டமா பண்ணாங்க. ட்ரெய்லர் லான்ச் சென்னையில மிகப்பெரிய லெவலில் நடந்தது. ஒவ்வொரு தடவையும் சோஷியல் மீடியா போகணும் அப்படின்னா சீமராஜா பத்தி போஸ்ட் வந்துட்டே தான் இருந்தது. சின்ன சின்ன விஷயங்கள்ல ஹைப் கிரியேட் பண்ணி நம்ம மத்தியில அதிகமான எக்ஸ்பெக்டேஷனும் கிடைச்சிருந்தது. சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸும் இந்த படத்துக்கு அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நேற்று படம் ரிலீஸ் ஆகி சிவகார்த்திகேயன் தியேட்டர் விசிட்லாம் வந்தாரு. எப்படி ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்றாங்க, படம் எப்படி ரிசீவ் ஆயிருக்கு மக்கள் மத்தியில அப்படின்லாம் பார்க்க வந்திருந்தாரு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரிய நடிகருக்கும் அவங்களுடைய Box Office Collection அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் அவங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கட்ட நிலவரத்துக்கு கொண்டு போகும். இந்த Box Office Collection வச்சு அவங்களுடைய சம்பளமும் அதிகரிக்கப்படும். ஸோ நேற்று சீமராஜாவுடைய Box Office Collection என்ன அப்படின்னா,
First day collection 13.5 crores collect பண்ணிருக்கு.
சிவகார்த்திகேயன் அவருடைய கெரியர்ல இந்த படம் தான் முதல் படம் இவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு முதல் நாள் கலெக்ஷன்ல. அதே மாதிரி 24 AM studios அவங்க தான் படத்தினுடைய தயாரிப்பாளர். RD ராஜா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, RD ராஜா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல it's official, just received #Seemaraja collection reports, our Seemaraja creates new record at box office day one collection, Sivakarthikeyan career best and double digit mark, it's huge proud team அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம்ல இருக்கக்கூடிய எல்லாரையுமே டேக் பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயனுடைய சீமராஜா படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு தான் டே 2, இன்னைக்குடைய கலெக்ஷன் நிலவரம், அதுக்கப்புறம் வீக்கெண்டுடைய கலெக்ஷன் நிலவரம் சேர்த்து வச்சு அந்த படத்தினுடைய ப்ராஃபிட்டை பேஸ் பண்ணி ஒரு லிஸ்ட் நமக்கு தருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ கோடி இந்த படம் வசூல் செய்ய போகுது, இந்த படம் ப்ராஃபிட்டபிளான ஒரு படமா இருக்குமா அப்படின்றத. ஸோ ப்ராஃபிட்டபிளான படமா இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள், சீமராஜா படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றின ரிவ்யூஸும் நீங்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.